ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைக்கு நாளும் பேசப்பட வேண்டிய முக்கியமான ஒரு சில விடயங்கள் தொடர்பாக பேசப்போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், அண்மைய நாட்களில் இலங்கையினுடைய தமிழர் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருந்திருக்கக்கூடிய விடயம், கணக்காய்வாளர் நாயகம் தொடர்பான தேர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் அதற்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார் என்ற விடயத்தை வைத்துக் கொண்டு அதன் மூலமான ஒரு அரசியல் நிகழ்வு மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக தமிழரசு கட்சி வட்டாரங்களிலே மிகப்பெரிய பரபரப்பும் இவர் அரசுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார் என்கின்ற விடயமும், அதே நேரத்தில் அவர் அரசியலமைப்பு பேரவையிலே இருந்து பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் தமிழரசு கட்சியினுடைய அரசியல் செயற்குழு தீர்மானித்ததாக அதனுடைய பதில் பொதுச் செயலாளர் மானா ஆவணா சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்த விடயம் மிகப்பெரிய அளவிலே அதிருப்திகளையும் பேசுபொருளாகவும் மாறியிருக்கிறது. உண்மையில் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த விடயத்தை பொறுத்தவரை ஸ்ரீதரன் அவர்களுடைய அந்த ஆதரவான வாக்களித்த சந்தர்ப்பம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதில் மாற்று கருத்தில்லை. அதாவது தமிழ் தேசிய இனத்தை தொடர்ச்சியாக ஒடுக்குகின்ற ஸ்ரீலங்காவினுடைய இராணுவ செயற்பாடுகளுக்கும் அதனுடைய அதிகாரிகளுக்குமாக அரசியல் மயப்படுத்துகின்ற நிகழ்வுகள் காலங்காலமாக இடம்பெறுகிற போது அதற்கு எதிரான நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு தமிழ் மக்களுடைய பிரதிநிதியாக ஸ்ரீதரன் அவர்கள் ஆதரவளித்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக காணப்படுகிறது. இருந்த போதிலும் இந்த விவகாரங்களில் இந்த குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக சுமந்திரன் அவர்களுக்கான தகுதி நிலை என்ன என்பது தொடர்பான கேள்விகள் இப்போது மக்களிடம் அதிக அளவில் எழுந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தமிழர் தேசிய போராட்டத்தையும் தமிழர் தேசத்தினுடைய போராட்ட வரலாற்றில் இருந்திருக்கக்கூடியவர்களையும் மிக மோசமாக விமர்சித்து வருவதாக சுமந்திரன் அவர்கள் கடந்த காலங்களில் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். ஆக இவர்களுடைய நிலைப்பாடு என்பது இப்போது தமிழ் தேசியம் தழுவியதாக மாறியிருக்கிறதா என்ற கேள்வியை பலர் ஆச்சரியத்தோடு கேட்டுக்கொள்கிறார்கள். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு இராணுவ அதிகாரிக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார் என ஸ்ரீதரன் அவர்களை பதவி விலகச் சொல்லுகின்ற சுமந்திரன் போன்றவர்கள் கடந்த காலங்களில் எப்படியாக இருந்து கொண்டிருந்தார்கள் என்ற கேள்வியை மக்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் சுமந்திரன் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற போது அவருடைய வாகனத்திற்கு முன்னால் விசேட அதிரடிப்படையினுடைய வாகனம் செல்லும். அவர் தன்னுடைய சொந்த மக்களை சந்திக்க செல்லுகின்ற போதும் கூட அவரோடு விசேட அதிரடிப்படையினுடைய ஆயுதம் தாங்கிய படை வீரர்கள் அங்கே வரக்கூடியது காணக்கூடியதாக இருந்தது. ஆக இராணுவ பாதுகாப்பில் இராணுவ பிரசன்னத்தோடு இருந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் பிரமுகர் இராணுவ அதிகாரி ஒருவருக்கு எதிராக இவர் வாக்களித்தார் என விலகச் சொல்லும் போது இவருக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்ற கேள்வியை பலர் முன்வைக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாகவும் இலங்கை தமிழரசு கட்சியாகவும் இவர்கள் செய்த அரசியலின் பலாபலன்கள் தொடர்பாக நாங்கள் சற்று ஆழமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படியாக வருகிற போது கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னரான தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அரசியல் என்பது எப்படி இருந்தது என்ற ஒரு கேள்வியை பலரும் தங்களுடைய சந்தேக கண்ணோடு கேள்வி கேட்டுக் கொள்கிறார்கள். இப்போது ஸ்ரீதரன் அவர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த நகர்வு பொருத்தமற்றது, தமிழ் தேசிய இனத்தினுடைய அபிலாசைகளுக்கு முரணானது, இதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதனை எல்லோருமாக சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அவர் செய்தது தவறு என்கிற போது இவர்கள் இவ்வளவு காலமும் செய்தது என்ன என்ற ஒரு கேள்வியையும் முன்வைக்க தவறவில்லை என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பதாக வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டளவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவை எதிர்த்து பொது எதிரணியினுடைய ஒரு வேட்பாளராக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா போட்டியிடுகிறார். குறிப்பாக சரத் பொன்சேகா அவர்களை பற்றி சொல்லுகிற போது இரண்டாயிரத்தி ஒன்பதிலே மிக மோசமாக தமிழினம் அழிக்கப்பட்ட போது அந்த யுத்தத்தை தலைமையேற்று நடத்தி இருக்கக்கூடிய முப்படைகளினுடைய பிரதானியாக சரத் பொன்சேகா இருந்திருக்கிறார். அந்த யுத்தத்தை நடந்து யுத்தத்தை சிங்கள தரப்புக்கு வென்று கொடுத்திருக்கக்கூடிய ஒரு படைத்தளபதியை ஆதரியுங்கள் என தமிழ் மக்களிடம் கேட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்போது இப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது என்பது எப்படி பொருத்தமாகிறது? இது ஒரு கேள்வி. இதை தாண்டி வருகிற போது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் பத்தொன்பதாம் ஆண்டு வரையாக நல்லாட்சி அரசு என்று சொல்லி தங்களை சொல்லிக் கொண்டவர்களுடைய ஆட்சி கால பகுதி, குறிப்பாக மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கான ஆதரவை தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரிவித்திருந்தது. மக்களை வாக்களிக்க சொன்னார்கள். உண்மையில் அங்கே கேட்க வேண்டிய கேள்வி, பதில் பாதுகாப்பு அமைச்சராக யுத்தத்தை நடத்தி முடித்திருக்கக்கூடியவர் மைத்ரிபால சிறிசேன, அவருக்கு ஆதரவாக வாக்களியுங்கள் என்று சொன்னார்கள். அவர்களுடைய ஆட்சி கால பகுதியில் அரசு கவிழப்போகிறது என்று சொல்லுகிற போது இரண்டு தடவை நிபந்தனையற்ற ஆதரவுகளை வழங்கியிருந்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. ஒரு மிகப்பெரிய தேவையோடு இருந்திருக்கக்கூடிய இனத்தினுடைய அரசியல் பிரதிநிதிகள் அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி இருக்க வேண்டும், பேரம் பேசி இருக்க வேண்டும். அதனை செய்யாது கண்மூடித்தனமாக நிபந்தனையற்ற ஆதரவை வழங்கியவர்களில் பிரதானமானவராக பிரதானமான தீர்மானத்தை எடுத்தது இந்த சுமந்திரன் என்று சொல்லப்படுகிறது. ஆக அப்போதெல்லாம் தெரியாத விடயங்களா இப்போது தெரிகிறது என்ற கேள்வியையும் ஒரு சிலர் முன்வைக்கிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையாக நல்லாட்சி என்று சொல்லி இவர்கள் சொல்லிக்கொண்ட அந்த ஆட்சி கால பகுதியில் நடந்த சீர்கேடுகள் தொடர்பாக பின்வாசல் வழியாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் மீண்டும் பிரதமராக கொண்டு வரப்பட்டார். அப்போது நாடாளுமன்ற படியேறி ஜனநாயகத்தை மீட்டதாக திரு சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டார். அதே கால பகுதியில் குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயற்திட்டம் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறது. திருகோணமலையிலே கன்சைட் வதை முகாம்களிலே தமிழ் இளைஞர்கள் சித்திரவதை செய்யப்பட்டார்கள், கொடூரமாக கொல்லப்பட்டார்கள், அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பாக எல்லாம் அறிக்கைகளையும் ஆதாரங்களையும் வெளியிட்டிருந்தது. அப்போது வாய்மூடி மௌனிகளாக கொல்லப்பட்டது, சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டது எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் என்ற மன கிளேச்சம் கூட இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய இந்த தரப்பிலே இருக்கக்கூடியவர்கள் நாடாளுமன்ற பணியேறுகிறார்கள். மஹிந்த ராஜபக்ச பிரதமராக வந்துவிட்டார் என ரணில் விக்ரமசிங்கவுக்காக அந்த காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தபோது திருவாளர் சுமந்திரன் அவர்கள் நிழல் பிரதமராக இருந்தார் என்ற கருத்து பரவலாக பேசப்பட்டது. அப்படியாக இருந்தால் இன்று வரை சிறையில் இருக்கக்கூடிய அரசியல் கைதிகளினுடைய விவகாரத்தை கவனத்தில் கொண்டிருக்கலாம், அல்லது காணிகள் விடுவிக்கப்படாமல் தமிழ் தேசத்தில் இருக்கக்கூடிய காணிகள் தொடர்பாக இந்த நகர்வுகளை மேற்கொண்டிருக்கலாம். அது மாத்திரமல்லாமல் இந்த தையிட்டி போன்ற சட்டவிரோதமான விகாரை கட்டுமானங்கள், பௌத்த ஆக்கிரமிப்புகள், தொல்லியல் அடையாளப்படுத்தல்கள் இவற்றுக்கு எதிராக தங்களுக்கான கிடைத்திருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியிருக்க முடியும். எதனையுமே செய்யாமல் காலம் கடத்திவிட்டு மக்களை வெறும் அரசியலுக்கான பகடைகளாக வைத்துக் கொண்டு தங்களுடைய அரசியல்களை நிகழ்த்துகின்றவர்கள் அதனை நகர்த்தி சென்றுவிட்டு இப்போது பதவி இழந்து அல்லது அதிகாரம் இல்லாத சந்தர்ப்பத்தில் தங்களை மீளவும் தமிழ் தேசியவாதிகளாக காட்டிக்கொள்வது எப்படியாக பொருத்தமாக இருக்கும் என்ற கேள்வி பலகாலம் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக வாக்களியுங்கள் என்று சொல்லி தமிழரசு தரப்பினால் மக்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது. சஜித் பிரேமதாஸ் இந்த நாட்டினுடைய பச்சை இனவாதியாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார். கடந்த திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கிற போது ஏற்கனவே தமிழர்களுக்கான தீர்வு விடயங்கள் தொடர்பாக ஊடகவியலாளர்கள் தேர்தல் காலங்களில் கேட்டபோது கூட வாய்மூடி மௌனியாக இருந்திருக்கக்கூடிய சஜித் பிரேமதாசவுக்கு எந்த அடிப்படையில் ஆதரவை வழங்குங்கள் என தமிழரசு கட்சியினுடைய தலைமைகள் மக்களிடம் கேட்டிருந்தார்கள். இந்த கேள்விகளுக்கான பதிலை யாரிடம் எப்படி தேடிக்கொள்வது என்பது மிகப்பெரிய வினாவாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இப்போது ஸ்ரீதரன் அவர்களுக்காக சொல்லப்படுகின்ற இந்த குற்றச்சாட்டுகள் அவை குற்றச்சாட்டுகளாக இருக்கலாம். அவர் பதவி நீக்கப்பட வேண்டும் அல்லது பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கைகள் தமிழர்களுடைய அபிலாசைகளை பொறுத்தவரை பொருத்தமானதாக இருக்கலாம். அவர் பதவி விலக வேண்டும், அந்த விடயத்தை பற்றி அதில் சொல்லப்பட்ட விடயங்கள் தொடர்பாக எந்த விதமான குறைபாடுகளும் முறைப்பாடுகளும் இல்லை. ஆனால் இதை சொல்லுகின்ற சுமந்திரன் போன்றவர்கள் அல்லது தமிழ் அரசு கட்சியினுடைய இப்போதைய தலைமைகள் என்று சொல்லி தங்களை வெளிக்காட்டக்கூடியவர்கள் எப்படியான தகுதியினத்தை பெற்றிருக்கிறார்கள்? இது தொடர்பாகத்தான் மக்களுடைய கேள்விகள் இருக்கிறது. காலங்காலமாக உங்களுக்கு தெரியும், தமிழர்களுடைய போராட்ட வரலாற்றிலும் தமிழர்களுடைய அபிலாசைகளையும் வடக்கு கிழக்கிலே தமிழ் இளைஞர்களை கடத்தி காணாமலாக்குதல் என பல்வேறு விவகாரங்களில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடியவர், குறிப்பாக வெள்ளை வேன்களுக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கக்கூடியவர் டக்ளஸ் தேவானந்தா. டக்ளஸ் தேவானந்தா தொடர்பாக தமிழ் மக்களிடையே மிக அதிருப்தியான ஒரு மனநிலை இருந்தது. இது தொடர்பாக பலரும் பலவிதமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். பலருடைய சாட்சியங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட டக்ளஸ் தேவானந்தாவோடு கடந்த தேர்தலிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது ஆட்சி கூட்டு அமைப்பதற்காக பாரம்பரியமான தமிழர்களுக்கான தியாகங்களை செய்த தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டத்தினுடைய முதல் களப்பலியாக தீரன் நடராசனை திருகோணமலையில் பலி கொடுத்த தமிழரசு கட்சியினுடைய அந்த அரசியல் வரலாற்றை களங்கப்படுத்தி யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீதர் தியேட்டர் வாசலிலே தங்களுக்கான உறவை புதுப்பித்துக் கொண்ட தமிழரசும் இபிடிபியும் இப்போது தமிழர்களுக்கான சுயநிர்ணயத்தை பேசுவதற்கான தகுதி நிலையோடு இருக்கிறார்களா என்ற கேள்வியும் எழுந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் குற்றங்கள் பேசப்பட வேண்டும், குற்றங்கள் களையப்பட வேண்டும், இப்படியான நபர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் பதவி விலக வேண்டும். தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை பயன்படுத்தி அதிகாரங்களை பெற்றவர்கள் தமிழர்களுடைய எண்ணங்களுக்கு எதிராக, தமிழர்களை அழித்து ஒழித்தவர்களுக்கு ஆதரவாக அல்லது தங்களுடைய சுயநல அரசியலுக்காக பேசுகின்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக தமிழர்களுடைய நிலைப்பாடு இருக்க வேண்டும் என்பது மாற்றுக்கருத்தில். இத்தனை ஆண்டு காலமாக எதிர்ப்பு அரசியல் ஏன் தமிழ் தேசிய அரசியல் மேற்கொண்டு கொண்டிருக்கிறது என்பது பிரயோசனம் இல்லாமல் அல்லது தீர்க்கமான முடிவுகள் இல்லாமல் இல்லை. தமிழ் அரசியல் தரப்புகளிலேயே அந்த காலங்கள் தொடக்கம் அவர்கள் அமைச்சு பதவிகளை பெற்றிருக்க முடியும். ஏன் பெறவில்லை எங்களுடைய தமிழ் தலைமைகள் என்ற கேள்விக்கு தமிழர்கள் தங்களுக்கான சுயாதீனத்தையும் சுயநிர்ணய உரிமையையும் கோரி தொடர்ச்சியான அரசியல் போராட்டம் செய்கிறார்கள் என்று சொன்னவர்களுடைய காலப்பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கால பகுதியில் எப்படியான நிலைப்பாட்டில் நீங்கள் இருந்தீர்கள்? ஏன் அந்த இரண்டு தலைவர்கள் நிபந்தனையற்ற ஆதரவுகளை வழங்கியிருந்தீர்கள்? இதற்கான பதிலை இன்று வரை யாரும் பகிர்ந்து கொள்ள தலையில்லை. இப்படியான ஒரு நிலைமை இருக்கக்கூடிய நிலையில் குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த தையிட்டியிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு போராட்டம் இடம்பெற்றது. தையிட்டியில் இருக்கக்கூடிய சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம். தமிழ் மக்கள் ஒன்றிணைந்து அந்த போராட்டத்திலே பங்கெடுத்தார்கள். அதே நாளில் வவுனியாவில் தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு கூட்டம் நடைபெறுகிறது. தமிழர் நிலத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆக்கிரமிப்பு தொடர்பான ஒரு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஈழத்து தமிழ் மக்களினுடைய அரசியல் அபிலாசைகளை வெளிப்படுத்துகின்ற தமிழ் மக்களினுடைய ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த அரசியல் அமைப்பாக கருதப்படுகின்ற தமிழ் அரசு கட்சியினுடைய அரசியல் குழு கூட்டம் அங்கு மக்கள் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்ற போது வவுனியாவில் இடம்பெறுகிறது என்ற விடயம் ஏன் யாருடைய நிகழ்ச்சி நிரலுக்கு தமிழரசு கட்சி அழைத்து செல்லப்பட்டிருக்கிறது? ஆக மக்களுக்காக போராடுகிறோம், மக்களுக்காக அரசியல் செய்கிறோம் என்று சொல்லுகின்றவர்கள் மக்கள் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கிற போது உங்களுடைய அரசியல் குழு கூட்டத்தை வைத்து உங்களுடைய பாட்டிற்கு உங்களுடைய தேவைகளை பற்றி பேசிக்கொண்டு உங்களுடைய அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வது தொடர்பாக அடிபடிப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்கின்ற போது இதனை எப்படி எடுத்துக் கொள்வது? இலங்கை தமிழரசு கட்சி யாருடைய வழிநடத்தலில் எந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. உண்மையில் இந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கடந்த கால அரசியல் தியாகங்கள் தொடர்பான தெளிவில்லாமல் இருக்கலாம். தமிழ் மக்கள் நன்கு தெளிந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தந்தை செல்வநாயகம் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியை உருவாக்கியதிலே இருந்து அதனுடைய அரசியல் பயணம் என்பது மிக காத்திரமானதாக, தமிழ் மக்களினுடைய சுயாதீனத்திற்கானதாக இருந்திருக்கிறது. எத்தனை சத்தியாகிரக போராட்டங்கள், காலிமுகத்திடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சத்தியாகிரக போராட்டங்களில் எத்தனை பேர் தாக்கப்பட்டார்கள், எத்தனை பேர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள், இது தொடர்பான கேள்விகள் வரலாறுகள் இருந்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை போராட்டத்தினுடைய முதல் களப்பலியாக திருகோணமலையில் தீரன் நடராசன் அவர்கள் கொல்லப்படுகிறார். அவர் தமிழரசனுடைய வாலிபர் முன்னணியைச் சேர்ந்த ஒரு உறுப்பினராக காணப்படுகிறார். அத்தகைய தியாகங்களை கொண்ட வரலாற்றை கட்டமைத்திருந்த தமிழ் அரசு கட்சியினுடைய வரலாற்றை இன்று தங்களுடைய சுய நலனுக்காக பலியெடுத்துக் கொண்டிருக்கின்ற அரசியல் தலைமைகள் தொடர்பில் மக்கள் காட்டமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அன்று மக்கள் வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கிற போது இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இவர்கள் தங்களுடைய அரசியலை பேசுவதற்காக அரசியல் குழு கூட்டத்தை நடத்தியது அன்றைய நாள் தான் உங்களுக்கு போதுமான நாளாக இருந்ததா? மக்களுடைய பிரச்சனைகளுக்கு அப்பால் உங்கள் ஒவ்வொருவருடைய அதிகார மோகமும் தான் இங்கு மிக தேவையாக உங்களுக்கு இருக்கிறதா என்ற கேள்வியையும் மக்கள் முன்வைத்து வருகிறார்கள். இந்த விடயங்களுக்கான பதிலை நீங்கள் எப்படி யாரிடம் தெளிவுபடுத்தப் போகிறீர்கள்? மக்களை சந்திக்க வருகிற போது விசேட அதிரடிப்படை பாதுகாப்போடு வந்து நின்ற தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் நின்ற நீங்களா, அல்லது இன்றும் மக்களை சந்திக்க வருகிற போது உங்களுடைய எம்எஸ்டி பாதுகாப்போடு வந்து நிற்கின்ற நீங்களா தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்ய போகிறீர்கள் என்ற கேள்விக்கு யாரிடம் பதில் இருக்கிறது? இப்படியான ஒரு நிலைமையில் இன்னும் ஒரு விடயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் சரத் வீரசேகர் அவர்களுடைய பதிவொன்றை பகிர்ந்து அவர் கூட ஏற்றுக்கொள்கிறார், இது ஒற்றையாட்சி அல்ல, இது தமிழர்களுக்கு சார்பானது என்பதனால் அதனை எதிர்த்து அவர் அந்த பதிவை இட்டிருக்கிறார் என்று சொல்லி. ஆக சில விடயங்களில் ஒரு இனவாதியை அடையாளம் காட்டி ஒரு சட்ட வல்லுநர் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்று நினைக்கின்ற போது மிக வேதனையாக இருக்கிறது. அந்த வரைவு தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சட்டத்தரணிகள் மாநாட்டில் குறிப்பிட்ட விடயம், ஒற்றையாட்சியை வலுப்படுத்தி இருக்கிறேன், பிரதானமான தமிழர் தரப்புகளை பௌத்த முன்னுரிமை மற்றும் ஒற்றையாட்சிக்கு உட்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். அதனை இந்தியாவினுடைய பிரபலமான ஒரு நாளேடு தலைப்புச் செய்தியாக இட்டிருந்தது. இதையெல்லாம் எங்கு கொண்டு யாரிடம் சொல்லுவது என்ற கேள்வியோடு விடைபெறலாம். மக்களுடைய அரசியல் மக்களுக்கானதாக இருக்க வேண்டும். இந்த அரசியல் மக்கள் பயப்படுத்தப்படவில்லை. மக்களிடமிருந்து வெகு தூரம் சென்று தங்களுக்கான அரசியலாக அரசியல் தலைவர்கள் என்று சொல்லுகின்றவர்கள் தங்களுக்கான நிகழ்ச்சி நிரலுக்கு உட்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் மக்களுக்கான அரசியல் எங்கிருந்து யாரிடமிருந்து பிறக்கும்? நறுகுருவுகளின் நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.